ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நாங்கள் ஒன் டே ட்ரிப்பாக மேகமலை போயிருந்தோங்க. அந்த வீடியோ தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். மேகமலைக்கு நம்ம தேனி சின்னமனூர் போய் போகணுங்க. ரொம்ப அழகான இடம். ஒன் டே ட்ரிப் பிளான் பண்ணிங்கன்னா கட்டாயமாக மேகமலை சூஸ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு. ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் தாண்டி தாங்க நம்ம மலை மேலே ஏற முடியும். கேரி பேக், பெட் பாட்டில் எதுவுமே கொண்டு போகக்கூடாதுங்க. எல்லாத்தையுமே அங்கேயே நல்லா தரோவாக செக் பண்ணிட்டு தான் அனுப்புகிறாங்க. காலையில் ஆறு மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் தாங்க டூரிஸ்ட் அலௌடு. அங்கே தங்குறதுனா பரவாயில்ல, ரிட்டர்ன் ஆகிறதுனா ஆறு மணிக்குள்ளே கீழே வந்துடணும். மேகமலை பிளேசஸ்லாம் பார்க்குறதுக்கு நமக்கு ஒரு நாள் போதுங்க. நாங்கள் ஒன் டே ட்ரிப் தான் பிளான் பண்ணி போனோம். மார்னிங் ஃபைவ் தேர்ட்டி போல் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோங்க. அங்கே போகும்போது ஒரு நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு. கிளைமேட் மாறி மாறி வருதுங்க. கொஞ்சம் நேரம் வெயிலாக இருக்குது, சட்டுன்னு அடுத்த நிமிஷத்தில் ஒரே மிஸ்ட்டாக இருக்குது, திருப்பி வெயில் மாறிடுதுங்க. இந்த இடத்துல தான் இவ்வளோ பனிமூட்டம் இருந்ததான்னு நம்பவே முடியாது. அந்த மாதிரி மாறி மாறி இருக்குது கிளைமேட்டு. நாங்கள் போன நேரம் மழையும் பெஞ்சது. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் போகலைங்க. அதனால ஓரளவு நனைஞ்சிட்டோம். இருந்தாலும் எல்லா இடத்தையும் பார்த்துட்டு தான் வரணும்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு வந்தோம். இங்கே மொத்தமாக பதினெட்டு ஹேர்பின் பெண்ட் இருக்குங்க. ஒவ்வொரு ஹேர்பின் பெண்டுக்கும் பூக்களோட பேர் வச்சுருந்தாங்க. அது நல்லா இருந்தது. குறிஞ்சி, முல்லை அப்படின்னு பூக்கள் பேராக வச்சுருந்தாங்க. பனிமூட்டம், மழை அந்த மாதிரி இருந்ததுனால எல்லா பூக்களோட பேரையும் என்னால் கவனிக்க முடியலங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரே பசுமையாக இருக்குது. டீ எஸ்டேட்டுங்க. ரொம்ப நல்ல கிளைமேட்டாக இருந்தது. இன்னொரு முக்கியமான விஷயங்க, இங்கே நம்ம என்டர் ஆகும்போது ரெண்டு சின்ன ஹோட்டல் தான் இருக்குது. நமக்கு தேவையான ஃபுட் அங்கே சொல்லிட்டா அவங்க ரெடி பண்ணி வச்சுருப்பாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் ஏற்கனவே வீட்டிலேருந்து லஞ்ச் ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டோம். அதனால நாங்கள் இங்கே எங்கேயும் போகலைங்க. அதனால மேகமலை ட்ரிப்பு பிளான் பண்ணிங்கன்னா சாப்பாட்டுக்கு தேவையான ஏற்பாடு பண்ணிடுங்க. இப்படியே பசுமையை ரசிச்சுக்கிட்டு நம்ம வியூ பாயிண்ட் வந்தாச்சு. மகாராஜா மெட் வியூ பாயிண்ட்டுன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் மேலே ஏறி போய் பார்க்கணும். இந்த இடமே ரொம்ப பசுமையாக அழகாக இருந்ததுனால இங்கேயே ஒரு பத்து நிமிஷம் போல் நின்றுட்டோங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மழையும் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருந்தது. சில்லுன்னு காற்று, எங்கே பார்த்தாலும் பச்சை பசேன்னு ஒரே பசுமை. அதுக்கு நடுவில் ஆறு, மக்கள் சந்தடி எதுவுமே இல்லாமல் அமைதியான ஒரு சூழல். இப்படி பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. ஒரு பத்து நிமிஷம் என்னங்க, ஒரு மணி நேரம் கூட அங்கேயே இருக்கலாம் போல் இருந்தது. அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. எப்படி இருக்குது பாருங்கள். பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே மிஸ்ட்டு அப்படியே கவர் பண்ணிடுச்சு. அந்த வீடு, ஆறு எதுவுமே தெரியல பாருங்கள். ஃபுல்லாக ஒரே புகை மூட்டை மாதிரி ஆயிடுச்சு. மேலே போகிறதுக்கு இங்கே டிக்கெட் வாங்கணும். முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க ஒரு ஆளுக்கு.
இதாங்க மகாராஜா வியூ பாயிண்ட்டு. இங்கேருந்து பார்த்தா தேனி, சின்னமனூர் எல்லாமே நல்லா தெரியும்னு சொன்னாங்க. ஆனால் ஒரே புகையாக இருந்ததுனால எங்களால் பார்க்க முடியல. அங்கேருந்து கொஞ்சம் மேலே ஏறி போனால் ஒரு முருகன் கோயில் வரும்னு சொன்னாங்க. சரின்னு போனோம். மழை பெஞ்சதுனால மண் கொஞ்சம் வழுக்கிற மாதிரி இருந்ததுங்க. காற்று வேற ஜாஸ்தியாக இருந்தது. எங்களால் நடக்கவும் முடியல, வீடியோ ஒழுங்காக எடுக்கவும் முடியலங்க. எவ்வளோ ஷேக் ஆகுது பாருங்கள். முருகன் கோயில் வேலை முடியலை, பாதியோடு அப்படியே இருந்தது. உள்ள அலங்காரத்தில் முருகன் வள்ளி தெய்வயானோட ரொம்ப அழகாக இருந்தார். அதுக்கு மேலே போனால் இன்னொரு வியூ பாயிண்ட் இருக்குது. அங்கே ஒரு அம்மன் கோயில் இருக்குதுன்னு சொன்னாங்க. மழை வேற ஆரம்பிச்சிருச்சு. காற்றடிச்சதுனால கொடையும் விரித்து பிடிக்க முடியாதுங்க, பாறையும் வழுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டான்ட்டு கீழே இறங்கிட்டோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த வியூ. இங்கே பார்க்க வேண்டிய இன்னொரு இடம் ஹைவேவிஸ் டேம். அங்கே நமக்கு பர்மிஷன் இல்லைங்க உள்ளே போகிறதுக்கு. வெளியில் நின்று பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிறதுனா எடுத்துக்கலாம். மழை பெஞ்சதுனால நாங்கள் இறங்கவே இல்லை, அப்படியே கிளம்பிட்டோங்க. இந்த பாலமும் பார்க்க வேண்டிய இடம் மணலாறு பிரிட்ஜு. இதை பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? ஜெய்பீம் படத்தில் ஒரு பாட்டு இங்கே தான் ஷூட் பண்ணியிருப்பாங்க. அதுவுமே ரொம்ப அழகாக இருந்தது. இறங்கிட்டு அந்த பாலத்தில் அப்படியே நடந்தோம். அந்த நேரத்தில் நல்லா மழை இல்லாமல் இருந்ததுங்க, அப்பாடான் இருந்தது. பார்த்துட்டு அப்படியே கிளம்பி கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோங்க. வர்ற வழியில் திருப்பி மிஸ்ட்டு ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு. அதனால் அங்கே கொஞ்சம் நேரம் நின்னோம். நின்றுட்டு மனசே இல்லாமல் கீழே இறங்கி வர ஆரம்பிச்சிட்டோங்க. நம்ம ஆறு மணிக்குள்ளே கீழே போயிடணும். அதுக்கு மேலே போனால் பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. அதனால் நாலரை மணிக்கெலாம் கீழே இறங்கிட்டோம் நாங்கள். இப்படியே இந்த ஒன் டே ட்ரிப்பை நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். பட்ஜெட்டுக்குள்ளே ஈஸியாக போயிட்டு வரலாம், நல்லா அமைதியாகவும் இருக்கும். உங்களுக்கும் டைம் கிடைக்கும்போது கட்டாயமாக மேகமலை ட்ரிப் போயிட்டு வாங்க. கீழே வந்தாச்சு. ரெண்டு பக்கமும் ஒரே திராட்சை தோட்டமாக இருந்தது. அதை பார்த்துக்கிட்டே வீடு வந்து சேர்ந்தாச்சு. நைட்டு டின்னருக்கு வீட்டுக்கு வந்துட்டோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். Thank you.